ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில பர்சனல் ஒர்க்னால வந்து லாஸ்ட் டூ டேஸ் வந்து சாட்டர்டே சண்டே மண்டே எதுவும் அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்குடைய லெவலில் வந்து NIFTY அண்ட் BANKNIFTY வந்து நம்ம பார்ப்போம். அதாவது டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு டியூஸ்டே உள்ள என்னென்ன சான்சஸ் இருக்குது அப்படின்றது இந்த லெவலில் பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணுவோம். ஓகேங்களா? மேக்ஸிமம் நாளைக்கு வந்து, அதாவது இன்றைக்கி வந்து ஒரு கேப் அப் இருக்கும். ஸோ கேப் அப் வச்சுட்டு மார்க்கெட்டு வந்து ஒரு சைடுவாகவும் இல்லை ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட் இருக்க சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ மா மார்க்கெட் பார்த்தோன்னா two three three zero two இந்த பிவோட் லெவல் வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து இப்போ இந்த டார்கெட் ஒன்று வந்து two three four six six. ஓகேங்களா? டார்கெட் டூ வந்து இதை கட் பண்ணி க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணதுன்னா two three five six seven வந்து ஒரு செகண்ட் டார்கெட்டாக வச்சுக்கோங்க. அதையும் கட் பண்ணதுன்னா two three six eight five இதை இதை வந்து தேர்ட் டார்கெட்டாக வைங்க. சப்போஸ் மார்க்கெட் வந்து டவுன் சைடு மூவ் ஆகுதுன்னா two three two two four close பண்ணி கீழே வச்சதுன்னா அடுத்த டார்கெட்டாக வந்து டூ த்ரீ ஒன் டூ த்ரீன்றது ஒரு டார்கெட்டாக வைங்க. அதையும் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா two three zero zero five close வைங்க. இது மேக்ஸிமம் பார்த்தோன்னா இது ஒன் ஹவருக்கு மேலே தான் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி இந்த இந்த க்ரீன் லைன் வந்து ஒன் ஹவர் கேண்டில் இதை கட் பண்ணதுனா மட்டும்தான் டவுன் ட்ரெண்டுக்கு சான்ஸ் இருக்குது. அது வரைக்கும் அப் ட்ரெண்டு தான். ஸோ இப்போ வந்து ட்ரம்ப் வந்து ஃபார்ட்டி செவன்த்து பிரசிடெண்ட்டாக யூஎஸ் பிரசிடெண்ட்டாக வந்து பதவியேற்றிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து மாமூ மா மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஒரு அப்சைடில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அதனுடைய அதனுடைய ஒரு வயலண்ட் மூவ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது NIFTY. BANKNIFTY பார்த்தோன்னா இதை ஃபோர் நைன் டூ டூ எயிட்டுன்றது ஒரு பியூட் லெவல். இதை கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா four nine eight eight three வச்சுருங்க. அதையும் கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா four five zero three three ஒன்று, அதையும் கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா ஃபைவ் ஜீரோ எயிட் எயிட் ஃபைவ்ன்றது target. Suppose down side move ஆச்சுன்னா four eight eight one nine, அதை க்ளோஸ் பண்ணிச்சுன்னா four eight three eight seven one, அதையும் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா four seven eight four seven friends. So இது வந்து ஒரு சிலருக்கு பேங்க் NIFTYயில் சக்ஸஸாக ட்ரேட் பண்ண முடியும், ஒரு சிலருக்கு NIFTYயில் சக்ஸஸாக சக்ஸஸாக ட்ரேட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு எது மைண்ட் கண்ட்ரோல் இருக்கோ அந்த இண்டெக்ஸ் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சஜஷன் வேணுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பிங் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சஜஷன் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.